ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான மூவி தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் சீனில் நம்ம ஹீரோயின் ஜியானை காட்டுறாங்க. அவள் சின்ன வயசுலேயே அப்ராட்க்கு போயிருந்திருக்கா. அதுக்கப்புறம் இப்போ தான் ரிட்டர்ன் ஆகியிருக்கா. இப்போ அவகிட்ட நிறைய வெல்த்தும் இருக்குது, அவகிட்ட சூப்பர் பவர்ஸும் கூட இருக்குது. அவள் இருந்த இடத்துல எல்லாருமே பயப்படுவாங்க. ஸோ அங்கே பார்த்தா நம்ம ஹீரோயினோட அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் திரும்ப சைனாவுக்கு ரிட்டர்ன் வந்திருக்கா. அவளோட அசிஸ்டன்ட் சொல்கிறா, நீ பழசெல்லாம் யோசிக்காத, அதை உனக்கு கஷ்டத்தை மட்டும்தான் தரும். நீ இங்கே எந்த வேலைக்கு வந்தியோ அதை நீ கரெக்டாக பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினோட ஃபேமிலி ஃபோட்டோவை கொடுக்குறா. அப்போ நம்ம ஹீரோயின் அதை பார்த்துட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக்குக்கு போகிறா. அதில் பார்த்தா நம்ம ஹீரோயின் வந்து சின்ன வயசில் ஸ்விட்சஸ் கூட தான் விளையாண்டுட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வந்துட்டு நீ இந்த மாதிரி கரண்ட்டு கூட விளையாடக்கூடாது அப்படின்னு தள்ளி விடுறாங்க. ஸோ பார்த்தா அந்த வயர் பட்டு அவங்க அம்மா ஷாக் அடித்து அங்கவே இறந்து போயிடுறாங்க. ஸோ அவங்க அப்பா வந்துட்டு, உன்னை நான் பெற்றதே பாவம், அப்போ பாரு என்னோட ஒய்ஃபவே நீ கொலை பண்ணிட்ட, உன்னோட அம்மாவவே நீ கொலை பண்ணிட்ட, எனக்கு உன்னை பார்க்க இஷ்டம் கிடையாது, முதல் இந்த வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு திட்டுறாரு. ஸோ அவளுமே கோச்சிட்டு அந்த வீட்டை விட்டு வெளில போயிருக்கா. அப்புறம் ஏதோ ஒரு அங்கிளோட உதவினால அவள் அப்ராட்க்கும் போயிருந்திருக்கா. அங்கே தான் அவள் ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணி அங்கே அவள் கம்பெனியை வச்சு நடத்திட்டு இருக்கா. ஸோ இதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப சேடாக இருக்குது. இப்போ அவளோட அப்பாவும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது அவளுக்கு ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்குது. அவங்க அப்பா செகண்ட் மேரேஜ் பண்ணியிருந்திருக்காரு. அவங்க ஸ்டெப்மா வந்துட்டு எப்போவுமே நம்ம ஹீரோயின் ஒரு மோசமானவன் அப்படின்ட்டு ஒரு கண்ணோட்டத்தில் தான் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. நம்ம ஹீரோயின் அந்த காரை விட்டு கீழே இறங்கும் போது அங்கே ஒரு குட்டி பையன் வரான். அவனோட பேரு சாம். அவன் ஆக்சுவலி நம்ம ஹீரோயினோட செகண்ட் ஸ்டெப் பிரதர். அவன் சொல்கிறான், என்னோட அண்ணா ஜெயின் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் பொண்ணுங்க கூட தான் இருப்பான், அவன் நம்ம வீட்டோட ப்ராப்பர்ட்டிஸ்லாம் பார்த்துக்க மாட்டான் அக்கா. ஸோ நீ தான் நம்மளோட ஜூ ஃபேமிலியோட ப்ராப்பர்ட்டிஸை பார்த்துக்கணும், நம்ம கம்பெனியை நம்மளோட அங்கிள் ஃபேமிலி எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ ப்ளீஸ் நீ என் கூட வந்துரு, நீ எதுக்காகவும் பயப்படாத, அவங்க அடித்தாங்கன்னா நம்ம பாடி கார்ட்ஸ்லாம் போட்டு அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோயின் வந்து யோசித்து பார்க்குறா, அவள் அப்ராட்ல இருந்து ஒரு கேங்ஸ்டரை எப்படி அடித்து கொன்னா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோயின் கிட்ட சூப்பர் பவர்ஸ் இருக்குல்ல, அதுவும் அவளுக்கு ப்ளஸ் பாயிண்டா. ஸோ நம்ம ஹீரோயின் அதெல்லாம் யோசிக்கும் போது அப்போது ஜெயின் சொல்கிறான், உன்கிட்ட பணம் இல்லையா, உன்கிட்ட பணம் இல்லைன்னு யோசிக்கிறியா, நான் நிறைய பணம் சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு அவனோட உண்டியலை கொடுத்துட்டு உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோன்னு இதை யூஸ் பண்ணிக்கோ, பட் இப்போ நம்ம ஃபேமிலியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோயினுமே சிரிச்சுட்டு சரி ஓகே அப்படின்னு அந்த குட்டி பையனை கூப்பிட்டுட்டு அவங்க அப்பாவோட கம்பெனிக்கு தான் போகிறா. அங்கே ஜூ கம்பெனியில் பார்த்தா எல்லா ஷேர் ஹோல்டர்ஸும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போது இந்த ஃபேமிலிக்கு ஹெட்டாக இருந்த ஜூ இறந்துட்டாரு. அப்போ பையன் ஜெயின் வந்துட்டு பொறுப்பானவனே கிடையாது, செகண்ட் பையனுமே குட்டி பையன். ஸோ அவெல்லாம் என்ன பண்ண போகிறான், ஸோ இதை நம்ம வந்துட்டு வேறு யாருக்காச்சும் தான் ஹேண்ட் ஓவர் பண்ணணும், ஷேர் ஹோல்டர்ஸ்லாம் இதுக்கு அக்ரி பண்ணால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறாரு அந்த ஆள். அப்போது நம்ம ஹீரோயின் வந்து உள்ளே வந்தாரா. அவ வந்த உடனே, ஓ நீ தான் ஜூவோட ஃபர்ஸ்ட் பொண்ணாச்சே, நீ மட்டும் வந்து இந்த கம்பெனியை பார்த்துக்கவா போகிற, பெட்டர் இதை வேறு யாருக்காச்சும் கொடுத்துட்டா கூட நல்லதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் அங்கே டேபிள் மேலே ஏறிட்டு, இந்த கம்பெனியை நான் தான் இதுக்கப்புறம் லீட் பண்ண போகிறேன், இதுக்கெல்லாம் ஓகேனா ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாருமே சைன் பண்ணுங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்றா. அங்கே எல்லாருமே நம்ம ஹீரோயினை பார்த்து பயந்துட்டு அங்கே சைன் போட்டுறாங்க. பட் அந்த ஒரு ஆள் மட்டும் என்னாலாம் பண்ண முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியும், இந்த கம்பெனியை நீ நாசமாக்கிடுவா அப்படின்னு பேசுகிறாரு. நம்ம ஹீரோயின் வந்து அவரை பார்த்து முறைக்கிறா. பார்த்தா நம்ம ஹீரோயினோட பாடி கார்ட்ஸ்லாம் சேர்ந்து அவனை போட்டு அடிச்சு அவனுக்கு மண்டையெல்லாம் உடச்சி விட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து இந்த கம்பெனி இப்போ அவளோட நேம்க்கு ஆக்கிட்டா. அவங்க அப்பா வந்து கிரிமேஷன் பண்ண ஆஷஸ்லாம் இருக்கும்ல, அதை வச்சு சாமி கும்பிட்ற இடத்துக்கு போகிறா. ஸோ அங்கே போயிட்டு அவங்க அப்பாவை நினச்சி சாமி கும்பிட்டுட்டு அவன் அந்த கிரிமேட்டட் பாக்ஸ் எடுத்து ஓப்பன் பண்ணும்போது அதுக்குள்ளே இருக்கிறது ஆஷஸ் கிடையாது, சும்மா ஆஷஸ் மாதிரி இருக்க பவுடர் அப்படின்னு கண்டுபிடிச்சாரா. அவங்க அப்பாவோட பாடி இன்னும் கிரிமேட்டடே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு புரிஞ்சு போயிடுது. அங்கே அந்த ஸ்டெப்மா வந்துட்டு சாமை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணை எதுக்கு நீ கூட்டிட்டு வந்த, இவ ரொம்ப மோசமானவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சாம் சொல்கிறான், ஆமா நம்மளோட ப்ராப்பர்ட்டிஸை அக்காவால் மட்டும்தான் நல்லா பார்த்துக்க முடியும், நீங்கள் பேசாம இருங்க அப்படின்னு சொல்கிறான். ஸோ அங்கே பார்த்தா நம்ம ஹீரோயினோட சித்தப்பா பையன், அதாவது நம்ம ஹீரோயினோட அங்கிளோட பையன் லீ அங்கே வந்தாரான். அவன் நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு, பரவாயில்லையே நீ ரொம்ப அழகா கூட மாறிட்ட, நீ ரொம்ப வளர்ந்துட்ட, உங்க அப்பா இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு நீ வந்திருக்கியா, இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் கண்டிப்பாக நான் நல்லா பார்த்துக்க முடியாது, பேசாம அதை எங்ககிட்ட கொடுத்துரு, நாங்களே நல்லா பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் வந்து அவனை ஒரு கிக் விட்டாரா. நீ என்னோட பிரதருன்னு கூட நான் பார்க்க மாட்டேன், நம்ம ரிலேஷனை மறந்துட்டு நான் உனக்கு என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, ஒழுங்கா நீங்க இருந்து ஓடி போயிரு அப்படின்னு சொல்றா. அப்போ அந்த லீ வந்துட்டு, உனக்கு என்ன சூப்பர் ஹீரோ நினப்பா, என்ன நீ அடிச்சிட்டா நீ பெரிய ஆளு நினப்பா, அதெல்லாம் நடக்க போறதே கிடையாது, நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி சவால் விட்டுட்டு அவன் அங்கேருந்து போயிடுறான். நம்ம ஹீரோயின் சாமை கூப்பிட்டுட்டு ஜெயினை மீட் பண்ணுறதுக்காக போகிறா. பார்த்தா அங்கே ஸ்விம்மிங் பூல் கிட்ட அவன் நிறைய பொண்ணுங்க கூட சேர்ந்து விளையாடிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் வந்து கொஞ்சம் கூட சீரியஸ்னஸே இல்லையா இவனுக்கு அப்படின்னு கையிலேயே ஒரு பாம்பையுமே கொண்டு வந்திருக்கா. அந்த ஸ்விம்மிங் பூல்குள்ளே போட்டுட்டு அந்த ஜெயின் கிட்ட சொல்கிறா, ஸ்விம்மிங் பூல்குள்ளேயே இருந்த அப்படின்னா இந்த ஸ்னேக்ல இருக்க பாய்சன்லாம் வெளியில வந்து நீ கண்டிப்பாக இறந்து போயிடுவ அப்படின்னு சொன்ன உடனே அவன் வேகமா வெளியில வந்தாரான். நம்ம ஹீரோயின் வந்து அப்பாவோட பாடி எங்க அப்படின்னு கேட்கும்போது ஜெயின் சொல்றான், அதுதான் நம்ம அங்கிளோட ஃபேமிலி எரிச்சதா சொன்னாங்களே, இப்போ என்ன உனக்கு டவுட் வருது அப்படின்னும் போது நம்ம ஹீரோயின் அவனை போட்டு அடிச்சுட்டு, இன்னும் அப்பாவோட பாடியை வந்துட்டு அவங்க எரிக்கவே இல்லை, இந்த விஷயம் கூட உனக்கு தெரியாம நீ எவ்வளோ அசால்ட்டா இருக்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கா. காட்டுறாங்க. இந்த லீ வந்து யார்கிட்டயோ சொல்றேன், அவளோட பாடியை நான் கொண்டு வந்துடுறேன், இப்போ அவர் பாடியை வச்சு மட்டும்தான் நம்ம அவளால் மிரட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ இங்கே அவன் கார் வச்சு அந்த அப்பாவோட பாடியை கொண்டு போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் கண்டுபிடிச்சி அந்த லீயோட காருக்கு போய் நின்றுறா. அவன் சொல்றான், எதுக்கு இப்போ தேவையில்லாம என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின், என்னோட அப்பாவோட பாடி எனக்கு வேணும், அதை இப்போவே என்கிட்ட ஒப்படைச்சிடு அப்படின்னு சொல்லும்போது அவன், ஓ நீ கண்டுபிடிச்சிட்டியா, அது ஆஷஸ் கிடையாதுன்னு, உன்னால என்ன பண்ண முடியும், என்னை எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் அந்த கார் கண்ணாடியை உடைச்சி அவனை வெளியில இழுத்தாரா. அவன்கிட்ட கண்டிப்பா நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி அவ பேசும்போது அசிஸ்டன்ட் வந்து அவன் மூஞ்சில மாஸ்கெல்லாம் போட்டு அவனை அங்கேருந்து இழுத்துட்டு போயிடுறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து அவங்க அப்பாவோட பாடியை கண்டுபிடிச்சி அவளே அவங்க அப்பாவோட பாடியை கேர் பண்ணிட்டு போறா. சின்ன வயசுல எப்படிலாம் பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவ கொண்டு போயிடுறா. அதுக்கப்புறம் அந்த லீயை தான் மீட் பண்ண போறா. ஒரு டார்க்கான ரூமா இருக்கு. நம்ம ஹீரோயின் அவன் ஃபேஸ்ல போட்டிருக்க மாஸ்க் மாதிரி இருக்கிறத கழட்டிட்டு, நீ எதுக்காக இந்த மாதிரி பண்ண, என்னோட அப்பாவோட பாடியை ஏன் நீ கிரிமேஷனுக்கு அனுப்பாம இருந்த, எல்லா உண்மையும் நீ சொல்லு அப்படின்னு கேட்கும்போது அந்த லீ சொல்றான், நீ வந்துட்டு எங்கள் கூட சேர்ந்தனா உனக்கு நிறைய பணம் கிடைக்கும், நீ நேர்ம நியாயம் பேசினா உனக்கு எந்த பணமும் கிடைக்க போகிறது கிடையாது. ஸோ பேசாமல் உங்கள் அப்பாவோட பாடி எங்ககிட்ட கொடுத்துரு, நாங்கள் அவரை போய் கிரிமேட் பண்ணிடுறோம். பட் நீ எங்கள் கூட ஒத்துக்கிட்ட கூட சேர்ந்து ஒரு ஷேர் ஹோல்டராக நீ இருந்துரு, இந்த கம்பெனி எங்ககிட்ட கொடுத்துட்ட அப்படின்னா உனக்கு தான் பெனிஃபிட் அப்படின்னு பேசுகிறான். நம்ம ஹீரோயின் லைட்ஸ் ஆன் பண்ணால் அங்கே ஃபுல்லாக ரிப்போர்ட்டர்ஸ்லாம் இருக்காங்க. இந்த லீ பேசின எல்லாத்தையுமே அவங்க ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. இந்த லீக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா அவனோட இமேஜே இங்கே டோட்டல் ஆடாக போட்டுட்டு ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு புரிஞ்சு போயிடுது. அங்கே பார்த்தா அந்த லீயோட அப்பா வந்துடுறாரு. சில ஆட்கள்லாம் கூப்பிட்டுட்டு அவர் சொல்கிறாரு, இப்போ என்ன நீ ஹீரோயிசம் காட்டிட்டு இருக்கியா அப்படின்னு. அங்கே நம்ம ஹீரோயினோட ஃபேமிலியுமே இருக்காங்க. அவங்களுமே இதெல்லாம் நின்று பார்த்துட்டு தான் இருக்காங்க. இங்கே பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே புரியுது. அந்த லீ வந்துட்டு நம்ம ஹீரோயினை ரொம்ப ஓவராக பேசும்போது அவனை அடிச்சிடறா. அவன் வாயிலேருந்து பிளட்டாக வந்துட்டு இருக்கு. இங்கே ஜெயினுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது, என்னடா நம்ம அக்கா இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அவனோட அப்பா சொல்கிறாரு, நீ வந்து திடீர்னு சின்ன வயசுல இருக்க மாட்டே, அப்ராட்க்கு போயிடுவ, அப்ராட்லேருந்து திரும்ப வந்துட்டு இந்த ஃபேமிலியை நான் தான் பார்த்துப்பேன்னு சொன்னால் அதை நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? உங்கள் அப்பா இறந்து போயிட்டாரு, உங்கள் அப்பாவோட பையனுமே ஒழுங்கு இல்லை, ஸோ அப்புறம் எதுக்கு நாங்கள் வந்து விட்டு கொடுக்கணும், இதை நாங்கள் தானே பார்த்துக்கணும் அப்படின்னு பேசுகிறாரு. நம்ம ஹீரோயின் வந்து எங்கள் அப்பா சம்பாரிச்சதை நீங்கள் அசால்ட்டை வந்து எடுத்துகிட்டு போயிடுவீங்களா அப்படின்னு பேசும்போது அவர் சொல்கிறாரு, நீ ரொம்ப ஓவராக பேசிட்டு இருக்க, நீ என்கிட்ட சாரி கேட்டே ஆகணும் அப்படின்னு ஒரு ஆளை அடிக்கிறதுக்கு அனுப்பி விடுறாரு. நம்ம ஹீரோயின் அசால்ட்டாக உட்காந்துட்டு அந்த ஆளை அடிச்சு போட்டுறா. அங்கே எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருக்குது. நம்ம ஹீரோயின் வந்து அவளோட பவர்ஸை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் அங்கே முட்டி போடவும் வைக்கிறா. அவங்களுக்குலாம் என்ன நடக்குதுன்னு புரியல. இவகிட்ட எப்படி இப்படி பவர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது அந்த லியோட அப்பா வந்துட்டு மிச்சம் இருக்க எல்லாத்தையுமே அனுப்பிவிட்டு அங்கே நம்ம ஹீரோயின் கூட சண்டை போட வைக்க சொல்கிறாரு. நம்ம ஹீரோயின் வந்து அவங்கெல்லாம் அசால்ட்டாக அடிச்சு போட்டுறா. அவங்களுமே அங்கேருந்து பயந்து ஓடி போயிடுறாங்க. இந்த லீ வந்து யாருக்கோ கால் பண்ணிட்டு எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லான பர்சன்ஸ்லாம் வேணும், அப்புறம் ஜூவை கண்டிப்பாக இங்கே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறான். நம்ம ஹீரோயின் வந்து அந்த லியோட கழுத்தை பிடிச்சிட்டு, நீ என்னதான் பண்ண, இந்த ப்ராப்பர்ட்டி உனக்கு வரப்போகிறதே கிடையாது, அது உன் கனவுல மட்டும்தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா.
வந்துடுறான். அவன் நம்ம ஹீரோனோட அப்பா வழியில் இருக்க ஒரு ஃபேமிலி ரிலேட்டிவ் தான். அவனுமே இந்த லீக்கு தான் சப்போர்ட்டிவ். அவன் எல்லா ரிப்போர்ட்டர்ஸ்க்கு முன்னாடியும் சொல்கிறான், இந்த பொண்ணு ரொம்ப மோசமானவன், சின்ன வயசுல இவங்களோட அம்மாவை இவ தான் கொலை பண்ணா, இப்போ அப்பா இறந்து போனதுக்கப்புறம் ப்ராப்பர்ட்டிஸ் தனக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப செல்ஃபிஷாக பிஹேவ் பண்ணுறா அப்படின்னு பேசுகிறான். ஸோ நம்ம ஹீரோயின் வந்துட்டு இவனுக்கு ஒரு நல்ல பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் அங்கே வர சொல்கிறான். பார்த்தா அவங்க ஒரு டென்ட்டை தூக்கிட்டு வராங்க. அப்போ எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருக்குது, இந்த டென்ட்டுக்குள்ளே என்ன இருக்க போகுது, இதை எதுக்கு இங்கே தூக்கிட்டு வர சொல்லியிருக்கா அப்படின்னு. அந்த டென்ட்டை ஓப்பன் பண்ணால் அதுக்குள்ளே அந்த ஜூவோட அம்மா தான் வேற ஒரு பர்சன் கூட இருக்காங்க. ஸோ அங்கே அந்த ஜூக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடுது. நம்ம ஹீரோயின் சொல்கிறா, ஃபர்ஸ்ட்டு உன்னோட ஃபேமிலி மேட்டர்ஸை பாரு, உங்கள் அம்மா எப்படி இருக்காங்கன்னு நீ பாரு, அதுக்கப்புறம் நீ வந்து என்ன குறை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே எல்லாருமே ஆனால் காசிப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படின்னா இவங்க தான் அவங்க அம்மாவை கொலை பண்ணாங்களா அப்படின்ட்டு. பட் நம்ம ஹீரோயினுக்கு தான் என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியும்ல, அதனால அவ அவளை ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கவே இல்லை. அங்கே பார்த்தா அந்த லீ வந்துட்டு கொஞ்சம் ரவுடி மெம்பர்ஸ்லாம் வர சொல்லியிருந்தான் இல்லையா? ஸோ ஒரு ரவுடி கும்பலோட ஹெட்டு வந்துடுறாரு. நம்ம ஹீரோயின் திரும்பி நிற்கும் போது அவர் இந்த பொண்ணை தான் நான் அடிக்கணுமா, பொண்ணுங்களெல்லாம் நான் அடிக்க மாட்டேன், அவங்கெல்லாம் பாவம், அவங்க வேமாவே அவங்களோட தப்பை உணர்ந்து அவங்க தோத்தத்தை தான் ஒத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுகிறாரு. நம்ம ஹீரோயின் திரும்பி பார்த்த உடனே ஆல்ரெடி நம்ம ஹீரோயின் இந்த ஆள்கிட்ட டீல் பண்ணியிருந்திருக்கா. ஸோ அவன் ஏதோ தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வெளில தெரிஞ்சிருப்பா போல. ஸோ நம்ம ஹீரோயினை பார்த்த உடனே அவன் பயந்து போயிட்டு லீயை போட்டு அடிச்சுட்டு, என்ன பேசிட்டு இருக்க, இவங்க கூட என்ன சண்டை போட்டு கூப்பிடுறியா, நான்லாம் அதுக்கு ஒருத்தே கிடையாது, நீ பேசின வேர்டெல்லாம் எடுத்துக்கோ, நீ அவகிட்ட முட்டி போட்டு சாரி கேளு அப்படின்னு சொல்லும் போது அந்த லீக்கு ஷாக்கிங்காக இருக்கு. இவன் என்ன அவ்வளோ பெரிய ஆளா, இவளுக்கு எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கிறான். அந்த ஜூமே பயந்து போயிட்டு அவனோட ஃபேமிலி மேட்டர்ஸ்லாம் வெளில போயிருமோ, ஏன்னா ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்களா. அவனுமே முட்டி போட்டு சாரி கேட்டுட்டு, நான் பண்ணது தப்பு தான், இந்த லீ தப்புன்னு நான் உணர்ந்துட்டேன், நான் வந்து இதுக்கப்புறம் இந்த வழியில் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சாரி கேட்டுட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினும் அந்த ஜூவை மன்னிச்சிடுறா. இங்கே அந்த லீயை வந்து நம்ம ஹீரோயின் ரொம்ப அடித்தனால அவன் கால் கையெல்லாம் ரொம்பவே வலியில் இருக்குது. அவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் டாக்டர்லாம் வந்து அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது லியோட அம்மா லியோட அப்பாவை அடிச்சுட்டு, எல்லாம் உன் சுயநலத்தால் இப்போ என் பையன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இல்லைன்னா உன்னால் வாழ முடியாதா, இல்லைனா அந்த பொண்ணுக்கிட்டேருந்து அந்த ப்ராப்பர்ட்டிஸை கூட உன்னால் வாங்க முடியாதா, இதெல்லாம் நானே பார்த்துக்கிறேன், இதுக்கப்புறம் அப்பாவும் மகனும் சேர்ந்து இந்த வழியில் வராதிங்க, எல்லாத்தையும் நானே டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசி அவங்கள திட்டிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் டே காட்டுறாங்க நம்ம ஹீரோயினோட அப்பாவை வந்துட்டு கிரேவ்யார்டில் புதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாடியை கொண்டு போயிருக்காங்க அவங்க ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்துட்டு. அவங்க புதைச்சிட்டு அங்கேருந்து கிளம்பும் போது சில பீப்புள்ஸ் வராங்க. அதெல்லாம் அந்த லீ ஃபேமிலியில் அவங்க அம்மா தான் அமுச்சு விட்டுருந்துருக்காங்க. ஸோ அப்போது அவங்க சொல்கிறாங்க, இந்த கிரேவ்யார்டில் வேற ஒரு பர்சனை தான் நாங்கள் புதைக்க போகிறோம், ஸோ தோண்டி உங்கள் அப்பாவோட பாடியை வெளியில் எடுங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஜெயின் சண்டை போடுறான். பட் அவங்க ஜெயினோட வார்த்தைகளை பெருசாக எடுத்துக்கிறதே இல்லை. அவங்க நம்ம ஜெயினை கண்டுக்க கூட மாட்டேங்கிறாங்க அவன் பேசுகிறத. நம்ம ஹீரோயின் அவங்க கையில் வச்சிருக்க கட்டையை வாங்கி உடச்சிட்டு, இப்படி நான் உங்களையும் உடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? தேவையில்லாமல் இங்கே வந்து எந்த பிரச்சனையும் க்ரியேட் பண்ணாதீங்க. உங்களை யார் அனுப்பியிருக்கான்ற விஷயம் கூட எனக்கு தெரியும். உங்களை நான் போலீஸில் பிடிச்சி கொடுத்தேன்னா அப்புறம் உங்களால் வெளியிலவே வர முடியாது அப்படின்னு மிரட்டுறா. ஸோ அவங்களுமே பயந்துட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. நம்ம ஹீரோயின் கிட்ட அவங்க ஸ்டெப்மா வந்து சொல்கிறாங்க, நம்ம ஃபேமிலியில் இருக்க சில பேர் வந்துட்டு இன்னுமே அந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் உன் பேருக்கு இருக்கக்கூடாது, அதை அவங்களாம் ஷேர் பண்ணிக்கிறதா பேசுகிறாங்க. ஸோ அவங்கள உன்னை மீட் பண்ணணும்னு சொல்கிறாங்க, உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயின் எத்தனை பேராக இருந்தாலும் அவங்கள நான் பார்த்துக்கிறேன், நான் உங்களை மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுறா. நம்ம ஹீரோயின் உள்ளே போகும்போது அங்கே 3 அங்கிள்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து நம்ம ஹீரோயினோட அப்பாவுக்கு ஒன்று விட்ட பிரதர்ஸ் மாதிரி. அவங்களுமே இந்த ப்ராப்பர்ட்டிஸை அபகரிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஹீரோயின் போனோடனே அவனுக்கு ஒயின்லாம் ஆஃபர் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோயின் ட்ரிங்க் பண்ணும்போது அவளை இன்னும் ட்ரிங்க் பண்ண வச்சு அவளை மட்டையாக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அப்புறம் அவள் ஒரு ட்ரங்க் கார்டு அப்படின்னு போர்ட்ரேட் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் நம்ம ஹீரோயின் வந்து அவள் குடிக்கிறா, பட் அவளுக்கு எதுவுமே ஆகலை. அதே மாதிரி அந்த 3 அங்கிள்ஸ்க்குமே அந்த ஒயினை கொடுத்து குடிக்க சொல்லிட்டு இருக்கா. அவங்க குடிச்சு முடிச்சுட்டு, இங்கே பாருமா, உன்னால் தனியாலாம் இதை பார்த்துக்க முடியாது, ஸோ இந்த ப்ராப்பர்ட்டிஸை எங்கள் பேருக்கு கொடுத்துட்டா அப்படின்னா உனக்குமே நல்லதாக இருக்கும், நீ அதில் ஒரு ஷேர் ஹோல்டராக வேணால் இருந்துக்கோ அப்படின்னு பேசுகிறாங்க. நம்ம ஹீரோயின் வந்துட்டு இது வந்துட்டு எங்கள் அப்பாவோட ப்ராப்பர்ட்டி, அவங்க அப்பாவோட வாரிசுக்கு தானே வரும், அது எப்படி ஒன்று விட்ட பிரதர்ஸ்க்குலாம் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் போகும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல அப்படின்னு பேசுகிறா. ஸோ அவங்களுக்கு இப்போ என்ன பேசுறதுன்னு தெரியல. Because நம்ம ஹீரோயின் வந்து ரொம்ப பவர்ஃபுல், அவள் எல்லாத்தையும் அடிப்பான்ற விஷயமும் தெரியும். ஸோ அதனால அங்கே அவங்க இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது லியோட அம்மா வந்துடுறாங்க. ஒரு ஓல்டு பர்சனை கூப்பிட்டுட்டு அந்த ஓல்டு பர்சன் வந்து நம்ம ஹீரோயினோட அப்பாவுக்கு ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி இருந்திருக்காரு. இப்போ இவர் லியோட ஃபேமிலி கூட சேர்ந்துட்டு அந்த லியோட அம்மாவுக்கு சாதகமாக பேசிட்டு அவர் வராரு. அவர் ஹீரோயின் கிட்ட, நீ வந்துட்டு நல்லா புரிஞ்சுக்கோமா, இந்த ஃபேமிலியை வந்துட்டு எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணணும், இது ஒன்றும் நீ நினைக்கிற மாதிரி சின்ன ப்ராப்பர்ட்டிஸ் கிடையாதுல்ல, அப்போ நீ அதை பற்றி யோசி அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோயின் வந்து அவங்க பேச்செல்லாம் கேட்குற மாதிரியே இல்லை. அப்போது லியோட அம்மா சொல்கிறாங்க, சரி ஓகே, இப்போ நம்மளுக்குள்ள ஒரு பெட் வச்சுக்கலாம், நம்மளோட மணியை ஒரு ஸ்டாக் இல்லை வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ ட்ரேடிங் வழியில் யார் ரொம்ப ஹையாக வராங்க, யாருக்கு ட்ரேடிங் நல்லா வருதுன்னு பார்க்கலாம். ஸோ யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கே கண்டிப்பாக இந்த ஷேர்ஸை கொடுத்துடலாம், ப்ராப்பர்ட்டிஸை கொடுத்துடலாம், உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து இப்போ வரமாட்டேன்னு சொன்னால் அவள் பயந்துட்டான்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு அவள் சரி ஓகே நான் வரேன், பட் நான் ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன், உங்கள் மணியை ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க, இப்போ நீங்கள் ட்ரேடிங்கில் கூட வந்துட்டீங்க அப்படின்னா அடுத்து நான் என்னோட மணியை பிட் பண்ணுறேன் அப்படின்னு அவ சொல்லிடுறா. ஸோ அவங்க லியோட அம்மா இருக்காங்களா, அவங்களுக்கு வந்துட்டு இதெல்லாம் கை வந்த கலை. ஸோ அதனால அவங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அவங்க மணியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த 3 அங்கிள்ஸுமே அந்த லியோட அம்மா கூட சேர்ந்து அவங்க மணி எல்லாத்தையுமே போட்டுறாங்க. ஸோ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக உட்காந்துட்டு இருக்கா. அப்புறம் ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தா அவங்க பென்னிலஸாக மாறிட்டாங்க. அவங்க கிட்ட ஒரு பைசா இல்லை. அந்த ஸ்டாக் மார்க்கெட் வந்து டவுன் ஆனனால அவங்க பணம் எல்லாமே போயிடுது. ஸோ இப்போ அவங்களுக்கு கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு. அவங்க சொல்கிறாங்க, நீ தான் ஏதோ பண்ணிருக்க, அப்புறம் எதுக்கு நீ ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லி எங்களை இன்வெஸ்ட் பண்ண வச்ச அப்படின்னும் போது நம்ம ஹீரோயின் சொல்கிறா, நான் உங்களை வந்து கண்டிப்பாக இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்லவே இல்லையே, நீங்களாக தான் இன்வெஸ்ட் பண்ணீங்க, இப்போ நீங்கள் தோற்று போயிட்டீங்க, அப்போ ப்ராப்பர்ட்டிஸ்லாம் என் பேருக்கு தான் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறா. இப்போ அவங்களுக்கு வெடிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ ப்ராப்பர்ட்டிஸும் அவங்க கைக்கு வரப்போகிறது கிடையாது, அவங்க கிட்ட இருந்த பணமும் போயிடுச்சு. அந்த 3 அங்கிள்ஸுமே இப்போது பணமும் இல்லாமல் ஆயிடுச்சு. ஸோ அவங்க எல்லாருமே ஐயோ இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து என் கூட சேர்ந்து கம்பெனியை லீட் பண்ண போகிறது மிஸ்டர் who தான் அப்படின்னு சொல்கிறா. ஹூ பார்த்தா ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன். நம்ம ஹீரோயின் கீழே இவர் எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு அங்கே எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருக்குது. அங்கே ஹூ வரதை பார்த்த உடனே அந்த 3 அங்கிள்ஸுமே முட்டி போட்டுட்டு அவர்கிட்ட சாரி கேட்குறாங்க. அந்த ஹூ திட்டுறாரு, எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் ஜியான் கூட சேர்ந்து வம்பல் திட்டிருக்கீங்க, அவங்க அப்பா ப்ராப்பர்ட்டிஸை அவ தான் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுகிறாரு. இங்கே இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியல. நம்ம ஹீரோயின் என்ன இவரை விட பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த ஹூ வந்துட்டு நம்ம ஹீரோயினை லவ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர் நம்ம ஹீரோயினுக்கு பொக்கேஸ் கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணுறாரு, நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் இந்த ப்ராப்பர்ட்டிஸை ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோயின் வந்து ஃபர்ஸ்ட் நம்மளோட கரியரை பார்க்கணும், அதுக்கப்புறம் இந்த மேரேஜை பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிடுறா. ஸோ இந்த லியோட அம்மாவுக்கு ஷாக்கிங்காக இருக்குது, என்னது who propose பண்ணி வேண்டான்னு சொல்கிறானா, அப்போ இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும், ஹூவே இவருக்கு கீழே பணிஞ்சு போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்குமே ஷாக் ஆகிட்டு இருக்கு. அப்புறம் எல்லாருமே அங்கேருந்து கிளம்புறாங்க. பார்த்தா அங்கே ஜூ வந்துட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நீ என் கூட சேர்ந்து வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறான். அப்போது ஸ்டெப்மா வந்துட்டு ஜெயின் கிட்ட கேட்குறாங்க, இவளுக்கு ஒன்றும் பிரச்சனை ஆகாதுல அப்படின்னும் போது ஜெயின் சொல்கிறான், இப்போ வரைக்கும் நீங்கள் பார்க்கலையா, இத்தனை பேரை அவ ஒரு ஆளாக சமாளிச்சிட்டா, இவனை சமாளிக்க மாட்டாளா அப்படின்னு சொல்லிடுறான். ஸோ வீட்டில் காட்டுறாங்க, ஜூ உண்மைக்கே திருந்திட்டான். அவன் சொல்கிறான், நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், அந்த லியோட ஃபேமிலி கைக்கு கண்டிப்பாக அந்த ப்ராப்பர்ட்டிஸ் போகக்கூடாது, அவங்க ரொம்ப மோசமானவங்க நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவங்க நிறைய இல்லீகலான ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ நான் வந்து எப்போவுமே உன் கூட இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இதுக்கு போராடலாம் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோயினுக்குமே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு இருக்கு. ஸோ அவள் அந்த மாதிரி ஜூ கூட பேசிட்டு இருக்கும்போது அந்த லியோட அப்பா அவளுக்கு வீடியோ கால் பண்ணி காட்டுறாரு. அவரோட குட்டி தம்பி சாம் இருக்கான்ல, அவனை அவர் கட்டி போட்டு வச்சுட்டு, உன்னோட வீட்டோட ஒரு வாரிசை இப்போ நான் கொலை பண்ண போறேன், ஏன் அப்படின்னா என்னோட பையனோட கை காலை உடைச்சி போட்டு அவன் பேரலைஸ் ஆகிட்டான், அவனால் நடக்க கூட முடியல, அப்போ வீல் சேர்ல தான் இருக்கான், ஸோ அதை எப்படி உங்கள் ஃபேமிலி மட்டும் சந்தோஷமா இருப்பீங்க, அதனால நீ கிளம்பி இப்போ வரல அப்படின்னா உன்னோட குட்டி தம்பியோட பணத்தை நான் வீட்டுக்கு அனுப்பி வைப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோயின் பதறிட்டு வேகமா அந்த பிளேஸ்க்கும் போறா. அங்கே பார்த்தா அந்த குட்டி பையனை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. ரெண்டு மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்கிட்ட பொண்ணுங்களுமே அங்கே கூட இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஹீரோயின் கிட்ட சண்டை போடும்போது அவ அவங்கள ஒரு நிமிஷத்துல அடிச்சு போட்டாரா. அந்த லியோட அப்பா வந்து உன்னை நான் சும்மா விட போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கத்தியால குத்த வராரு. பட் நம்ம ஹீரோயின் அந்த கத்தியை பிடிச்சி அந்த ஆளை தள்ளி விட்டுறா. அவ கையில பயங்கரமா பிளட்டா போயிட்டு இருக்கு.
அதுக்கப்புறம் அந்த குட்டி பையனை போய் கழட்டி விட்டுட்டு உனக்கு ஓகே தானே, உனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு கேட்குறா. அந்த பையனுமே நான் ரொம்ப நல்லா தான் இருக்கேன்க்கா, உனக்கு தான் கையில் அடிபட்டுருச்சுன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் அதெல்லாம் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அங்கே லீ வந்து நிறைய கும்பலாக சில ஆட்களை கூப்பிட்டுட்டு ஒரு பெரிய மாஸ்டர், அவருக்கு நிறைய பவர்ஸ் இருக்கு, அவரை கூப்பிட்டுட்டு கூடவே ஜெயினையும் இழுத்துட்டு வந்திருக்கான். அவங்க எல்லாருமே நம்ம ஹீரோயின் கண்ணு முன்னாடியே ஜெயினை போட்டு பயங்கரமாக அடிக்கிறாங்க கால்லையே. ஏன்னா லீக்கு கால் இப்போ நடக்க முடியாமல் போயிடுச்சுல, ஸோ அதே மாதிரி இவனையும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் சொல்கிறா, நான் தான் அந்த மாதிரி பண்ணனா அப்போ நீங்கள் என்கிட்ட தான் வந்து சண்டை போடணும், என் தம்பி மேலே கை வைக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லா கூடயுமே சண்டை போட்டுறா. அதுக்கப்புறம் ஜெயினை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி விட்டுட்டு இந்த அங்கிள் இருக்கால ஒரு மாஸ்டர், ஸோ அவர் கூட தான் சண்டை போட்டுட்டு இருக்கா. அவர் சொல்கிறாரு, நீலாம் இப்போ முளைச்ச பூ மாதிரி, நீ வந்து என்கிட்ட சண்டை போடுவியா, என்கிட்ட தான் நிறைய பவர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சண்டை போடுறாரு. பட் நம்ம ஹீரோயின் வந்து அவளோட பவர்ஸை மொத்தமாக யூஸ் பண்ணி அந்த ஆளை அங்கவே தோக்கடிச்சிடுறா. ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. ஜெயினை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு டாக்டர் சொல்கிறாங்க, இவனுக்கு காலில் ரொம்ப அடிபட்டிருக்கு, ஸோ அங்கே முடிஞ்ச அளவு அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயினும் ஹூவுமே ஓகே சொல்லிடுறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து ஒரு ஜேட் பென்டென்ட்டை வாங்கணும், ஏன்னா அதில் அவளுக்கு நிறைய பவர்ஸ் கிடைக்கும். ஸோ who கூட சேர்ந்து ஒரு பர்சனை மீட் பண்ணுறதுக்காக போகிறா. அவங்க கூட ஆல்ரெடி நம்ம ஹீரோயின் சண்டை கூட போட்டிருந்துருக்கா. ஸோ இப்போ நம்ம ஹீரோயின் சண்டை போட தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவளை அட்டாக் பண்ண வராங்க. பட் நம்ம ஹீரோயின் அவள் பவர்ஸை யூஸ் பண்ணி அவங்கள வந்து அடக்கிடுறா. அதுக்கப்புறம் அவ சொல்கிறா, நான் அந்த பெண்டன்ட்காக மட்டும்தான் வந்திருக்கேன், அந்த பெண்டன்ட்டை என்கிட்ட கொடுங்க, உங்களுக்கு அப்புறம் எந்த பிரச்சனைனாலும் நான் உங்களுக்காக ஸ்டாண்ட் எடுக்கிறேன் அப்படின்னும் போது அவர், உன்னை அதுக்குள்ளே என்னால் நம்ப முடியாது, சரி என் கூட ஒரு கேம் விளையாடு, நீ இதில் ஜெயிச்சிட்ட அப்படின்னா கண்டிப்பாக இதை நான் உன்கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயினுமே அந்த ஆள் கூட சேர்ந்து கேம் விளையாடுறா. ஸோ வின் பண்ணிட்டு அந்த பெண்டன்ட்டையும் எடுத்துகிட்டு போயிடுறா. அவர் வந்துட்டு இவ உண்மைக்கே ரொம்ப சூப்பரான பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இந்த பக்கம் ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. ஜெயனுக்கு கான்ஷியஸ் வந்துடுது. அவன் கண் முழிச்சு பார்த்துட்டு இப்போ நான் சொர்க்கத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அவங்க அம்மா நல்லா பாரு, உன் முன்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் நிற்கிறோம், உனக்கு தெரியலையா, நீ உயிர் பொழைச்சிட்ட அப்படின்னு சொல்லும்போது அவனுமே ஹாப்பி ஆகிட்டு இருக்கான். ஹீரோயினுக்கு ஜூ கால் பண்ணி வீட்டுக்கு வா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயினுமே அங்கே போறா. ஜூ உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு பேச தான் போறான். அப்போ அவன் மேலே ஏதோ கரண்ட் ஷாக் வருது. அவன் அங்கவே விழுந்து இறந்து போயிடுறான். நம்ம ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல. அவள் எழுப்ப ட்ரை பண்ணும்போது அங்கே லியோட அம்மா போலீஸ்லாம் கூப்பிட்டுட்டு வந்துடுறாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் வந்து, ஓ நான் தான் அவனை கொலை பண்ண மாதிரி போர்ட்ரேட் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கீங்களா, இவன் ஏதோ கரண்ட் ஷாக் அடிச்சு தான் இறந்து போனான் அப்படின்னு சொல்லும்போது அங்கே நம்ம லியோட அம்மா கூடயும் ஒரு பர்சனும் இருக்கான். அவனுமே ஃபர்ஸ்ட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டு அந்த லியோட அம்மாவோட சீக்ரெட்டான ஃபுட்டேஜை காட்டுறான். அவங்க வந்துட்டு ஜூவை கொலை பண்ணுறதுக்கு பிளான் போட்டது. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு ஷாக் ஆகிட்டு, அப்போ நீ என் பக்கம் கிடையாதா, நீ என்னவே ஏமாத்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறாங்க. நம்ம ஹீரோயின் சொல்கிறா, எனக்கு இது மட்டும் இல்லை, உங்களை பற்றி எல்லா விஷயமும் தெரியும், அந்த விஷயத்த கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் சொல்ல போகிறேன்னு சொல்லும்போது அவங்க எந்த விஷயத்தை பற்றி நீ பேசுகிற அப்படின்னு கேட்குறாங்க.
ஹீரோயின் சொல்கிறா. அங்கே ஜெயின் அப்புறம் அவங்களோட ஸ்டெப் மாம் எல்லாருமே வந்துட்டாங்க. நம்ம ஹீரோயின் சொல்கிறா, நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் உங்களோட பேரில் எழுதிட்டு உங்கள் ஹஸ்பண்டை டிவோர்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மட்டும் சந்தோஷமாக பணக்காரியாக வாழணும் தானே ஆசைப்பட்டீங்க, அதுக்காக தானே இந்த மாதிரி நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்கு வேறு வழி தெரியல. அவங்க ஆமாம் அதுதான் நான் பண்ண போகிறேன், இப்போ அதுதான் நான் பண்ண போகிறேன், நீ வந்துட்டு பிச்சை எடுக்க போகிற, உன் ஃபேமிலியே ஒன்றும் இல்லாமல் ஆக போகுது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தா ஒரு பெரிய ஆள் வராரு. இவங்க அதை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த டிராகன் கிங்னு கூப்பிடுவாங்க போல். ஸோ அவன் அங்கே வந்த உடனே அவங்க நம்ம ஹீரோயினை அடித்து கொலை பண்ணிடுவாருன்ற தைரியத்தில் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஹீரோயின் அந்த ஆளை அடித்து தள்ளி விட்டாரா. ஸோ இவங்க பயந்துட்டு முட்டி போட்டு சாரி கேட்டுட்டு இருக்காங்க, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா இவங்களோட ஹஸ்பண்ட் இருக்கார்ல, அவர் வந்துட்டு பின்னாடி இவங்களை கத்தியால் குத்திடுறாரு. நீ இவ்வளோ செல்ஃபிஷாக இருப்ப நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படி இறந்து போயிடுறாங்க. இவர் கொலை பண்ணனால இவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறது. இப்போது இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இவங்க ஃபேமிலியை இவங்களே பார்த்துக்கல, இவங்க ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையுமே. அப்போது ஸ்டெப்மா வந்துட்டு நம்ம ஹீரோயின் ரொம்ப நல்லவன் புரிஞ்சுட்டு ஜெயின் கிட்ட சொல்கிறாங்க, உண்மைக்கே இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், இதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலியாக ஒன்றா ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டே காட்டுறாங்க, இந்த லீக்கு யாருமே இல்லை, அவன்கிட்ட இப்போ பணமும் இல்லைல்ல, ஸோ அவனே போய் ஒரு ஆஃபனில் சேர்ந்துடலாம், அப்புறம் வேலை பார்த்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு வீல் சேரில் போயிட்டு இருக்கான். ஸோ பார்த்தா அங்கே ஒரு ட்ரக் வந்து அவனை இடிச்சு விட்டு அவனுக்கு பயங்கரமான ஆக்சிடென்ட் ஆகிருது. நம்ம ஹீரோயின் வந்து காரில் போகிறா, காரை ஸ்டாப் பண்ணிட்டு அந்த லீயை பார்த்து சிரிச்சுட்டு அவ திரும்ப அங்கேருந்து போயிடுறா. ஸோ இப்படியே இந்த மூவி முடிஞ்சிருது. கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.